அனைவருக்கும் வணக்கம். ஆணுக்கு நிகரான பெண். ஒரு மலைப்பிரதேசம், அதுல ஒரு நல்ல வளமான ஒரு நாடு. அந்த நாட்டை ஒரு ராஜா வந்து ஆள்றாரு, சீரு சிறப்புமா ஆள்றாரு. அந்த ராஜாக்கு தான் நாட்டு மக்கள் மேல ரொம்ப அக்கறை. அந்த ராஜாக்கு ரொம்ப அக்கறை இருந்தனால மக்களோட குறையெல்லாம் கேட்டு அவங்க நல்லா வாழ்றதுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தாரு. ராஜாக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. மக்கள் மேலேயே அவ்வளோ மதிப்பு மரியாதையும் வச்சிருக்க ராஜாக்கு மனைவி மேலேயும் குழந்தைங்க மேலேயும் ரொம்பவே பாசம் இருக்கும். ஆனா இருந்தாலும் மனைவியும் குழந்தைங்களும் கொஞ்சம் கூட சந்தோஷமாவே இல்லை. ராஜாவும் என்னென்னமோ பண்ணி பாக்குறாரு, ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. அரசவையில கூப்பிட்டு கேக்குறாங்க, அப்பயும் ஒண்ணு ஒரு சரியான பதில் கிடைக்கவே இல்லை. ஊர் மக்கள்கிட்டயும் கேக்குறாங்க, அவங்க கிட்டயும் பதில் கிடைக்கல. அந்த சமயத்துலதான் ராஜாவை பார்க்க கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, மலை அடிவாரத்துல இருக்க அந்த காட்டுல ஒரு சூனியக்காரி இருக்கா, அவளுக்கு மாயம் பண்ற பண்ற அவளுக்கு இதோட இந்த கேள்விக்கான பதில் கண்டிப்பா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவளை நெருங்குறதே ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் ராஜாவும் ரொம்ப நேரமா யோசிச்சிட்டே இருந்தாரு. அப்புறம் மறுநாள் காலையில படையெல்லாம் கூட்டிட்டு அந்த காட்டுக்கு போனாரு. காட்டுக்கு வெளியிலேயே படையெல்லாம் நிப்பாட்டிட்டு ராஜா மட்டும் உள்ள போனாரு. நீங்க யாரும் வர வேணாம், அவ அவளால வர எந்த ஆபத்தா இருந்தாலும் என்னோட போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா மட்டும் போனாரு. சூனியக்காரியும் ராஜா கிட்ட இருந்து எல்லா கேள்வியும் தே- கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. ஆஹ் ராஜா கிட்ட சூனியக்காரி சொன்னா, எனக்கு இதுக்கான பதில் தெரியும் ராஜா, ஆனா நான் இந்த பதிலை உங்களுக்கு சொல்லணும்னா உங்க ஊர்ல இருந்து ஒரு ஆண்மகன் வந்து என்னைய வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாளாம். ராஜாவும் நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு கோட்டைக்கு வந்துட்டாரு. கோட்டைக்கு வந்துட்டு ரொம்ப நேரமா யோசிச்சிட்டே இருந்தாரு. வேற ஏதாவது வழி இருக்கான்னு யோசிச்சாரு. அப்பதான் ர- ஊர்ல இருந்து ஒருத்தன் ஒருத்தர் வந்து ராஜா மேல ரொம்ப பற்று வச்சிருந்தாரு. அவர் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரு கோட்டைக்கு. ராஜா சொன்னாராம், எது இவ்வளவு இதெல்லாம் வேணான்னு சொல்லி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் கேட்கலையாம். அவர் நான் என் மனசார இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். அதனால அஹ், கல்யாணத்துக்கான எல்லா சடங்குகளையும் செஞ்சாங்களாம். கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு அவர் வந்து வீட்டுக்கு போனாராம். ஆஹ் அப்ப போய் சூனியக்காரிட்ட கேட்டாரு, பெண்ணுக்கு என்னதான் வேணும் இப்பயாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அவ சொன்னாளாம், அஹ் பெண் ஒரு பெண்ணுக்கு என்ன வேணும்னா அவ வாழ்க்கையில அவளோட முடிவை அவளே எடுக்கணும், அந்த சுதந்திரம் தான் அவளுக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராஜா கிட்ட வந்து அவரும் சொல்லிட்டாரு. அப்பதான் தெரியுது ராஜாக்கு அ- அவரோட தப்பு என்னன்னு. அதுக்கப்புறம் திரும்ப ராஜா கிட்ட சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போகும்போது அங்க சூனியக்காரி இல்லையாம். அங்க வந்து ஒரு அழகான பொண்ணுதே இருந்தாளாம்.
அவள்கிட்ட வந்து அவர் கேட்டாரு, நீ யாரு, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவ சொன்னா, நான் தான் உன் மனைவி, எனக்கு ஒரு சாபம் இருந்துச்சு, பாதி நேரம் நான் சூனியக்காரியாவும் பாதி நேரம் என் நிஜ உருவத்திலையும் இருப்பேன். அந்த முடிவை எடுக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு, நீயே சொல்லு, நான் எந்த நேரத்துல சூனியக்காரியாவும் எந்த நேரத்துல என்ன நிஜ உருவத்திலயும் இருக்கணும்னு நீயே முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அவளும் யோசிக்கிறா, அவரும் யோசிக்கிறாரு, இவளை எந்த நேரத்துல சூனியக்காரியா இருக்க சொல்லலாம், எந்த நேரத்துல இது நிஜ உருவத்துல இருக்க சொல்லலாம்னு அவரும் யோசிக்கிறாரு. அவருக்கு தெளிவான பதில் கிடைக்கல. அதனால அவள்கிட்ட அவள்கிட்டயே அவ அந்த பதிலை வந்து ஒப்படைக்கிறாரு. நீ ஏன் உன்னோட முடிவை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அவ அவளோட சாப விமோச்சனம் வந்து எப்போ ஒரு ஆண்மகன் வந்து அவளோட முடிவை அவளையே எடுக்க சொல்றாரோ அப்பதான் அவளோட சாபம்.